சென்னை மாத்தூரை சேர்ந்த பரத் பன்னிரண்டு தமிழ் எழுத்துக்களை நூற்றி தொண்ணூத்தி ஐந்திற்கு இரண்டிற்கு இரண்டு கன சதுரங்கத்தில் செய்து காட்டி உலக சாதனை. சென்னை தனியார் மண்டபத்தில் ரதிகிருஷ்ணா அகாடமி உலக சாதனை நிகழ்வை நிகழ்த்தியது. இந்த நிகழ்ச்சியில் சென்னை மாத்தூர் பகுதியைச் சேர்ந்த பரத் என்ற மாணவன் பன்னிரண்டு தமிழ் எழுத்துக்களை இருபத்தி ஆறு நிமிடங்களில் நூற்றி தொண்ணூத்தி ஐந்திற்கு இரண்டிற்கு இரண்டு கன சதுரங்கத்தில் செய்து காட்டி உலக சாதனை படைத்தார். இதனை அங்கீகரித்த லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் நிறுவனத்தின் தலைவர் ஜோசப் இளந்தென்றல், தொகுப்பாளர் இலக்கியா ஆய்வு செய்து உலக சாதனையாளராக அறிவிக்கப்பட்டு பதக்கங்களை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த சாதனைக்கு அவரை ஸ்மார்ட் யுகம் அகாடமியின் பயிற்சியாளர் ஐஸ்வர்யா வெங்கடேசன் மற்றும் ஜீனியஸ் அகாடமி ரமணி சுந்தர் பயிற்றுவித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக நூற்றி நாற்பத்தி எட்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர், தொண்ணூத்தி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் காசிநாதன் மற்றும் ரதி கிருஷ்ணா அகாடமியின் தலைவர் ஜெயகிருஷ்ணன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
ஸோ கிட்டத்தட்ட இருநூறு கியூப்ஸ் அதுக்குள்ள இருக்கு. நூத்தி தொண்ணூத்தஞ்சு கியூப்ஸ். So yes sir.
G Bharat இப்போ இங்க ரெக்கார்ட் பண்ணதுல
Super சூப்பரா சூப்பர். இங்க வாங்க. இது இதுதாங்க உலக சாதனை. ரொம்ப நன்றி எல்லாம்.
ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ற அளவுக்கு வந்திருக்காருன்னா குழந்தைகளை விட இவரை தான் நம்ம ரொம்ப பெருசா பாராட்டி ஆகணும். இதே மைண்ட் லெவல், இதே கான்சன்ட்ரேஷனோட போனார்னா கண்டிப்பா ஒரு பெரிய லெவலுக்கு வருவீங்கப்பா. ஏன்னா ஒரு மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிற ஏஜே அந்த தேர்ட்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன்.
எஸ், ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்தலாம் நம்மளுடைய பரத் அவர்களுக்கு. இது அவருடைய ரெண்டாவது வேர்ல்ட் ரெக்கார்ட். இது இது அவருக்கான ரெண்டாவது வேர்ல்ட் ரெக்கார்ட். ப்ளீஸ் வாங்க சார். ஸோ ரெண்டு ஏரியாவோட கவுன்சிலர் கையால வந்து பாத்தீங்கன்னா பரத். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து அடுத்தது.